வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம கேக்டஸ் வெரைட்டியில் ஒரு வெரைட்டி. கண்டு கீழேருந்து மேலே வந்துருச்சு, பெருசாகவே ஆயிடுச்சு. தாயை விட சேய் பெருசாக ஆகிட்டுருக்கு. சரி, இதை பிரித்து வச்சுருவோம். இது எடுக்கலைன்னா அடுத்த கண்டு வராது. பாருங்கள், அடுத்து வரமாட்டேங்குது. ஒன்றோட நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ். இதில் இது வரைக்கும் நம்ம 4 கண்டு எடுத்து பிரிச்சிட்டோம். இது 5வது கண்டு. எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு மனிதனோட கை கண்டாக இருக்கா? அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை பிரித்து இப்போ நம்ம வேறு டப்பாவில் வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நம்ம பாட்டு தேடிக்கிட்டே இருந்தேன், அவ்வளோ நாள் ஆயிடுச்சு. இப்போ ஒரு பாட்டு கண்டுபிடிச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நியூ இயருக்கு கேக் டப்பா, அந்த கேக் டப்பாவில் ஊண்ட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஓட்டை போட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கேக்டஸ் வளர்க்குறதுக்கு கீழே நிறையா ஓட்டை இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி சடார்னு இறங்கிடணும், தண்ணி இருக்கக்கூடாது, அதுதான் மெயினானது. சைடில் எல்லாம் ஓட்டை போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்தா தெரியுதா? இப்படி ஓட்டை போட்டு கொண்டாந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து இந்த இதை பிரித்து வைக்க போகிறோம். ஏற்கனவே நம்ம கலக்கி வச்சுருந்த மண் தான். இந்தா இது பசுஞ்சாணம் ஃப்ரெண்ட்ஸ். இது கோகோபிட்டு. ஏற்கனவே நம்ம கலந்து வச்சுருந்த மண் தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மண் ஏதோ ஒரு குப்பை இருக்கு, இருங்க பிரிச்சுட்டு செல்கிறேன். இப்போ இதை பிரிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி எவ்வளோ வேர் விட்டுருக்குன்னு பாருங்கள். அப்புறம் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் அடுத்த கண்டு வரும் நமக்கு. இந்த மண்ணை பிரிச்சுக்கிடுவோம். இந்த மண்ணை ஊற்றாச்சு. தாய் கண்டுக்கும் வேறு மண் வச்ச மணிக்கு ஆயிரும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மண்ணை நெருக்கி ஊற்றாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இருங்க, பிரிச்சுட்டு வீசுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை மட்டும் நம்ம கத்தி வச்சு அறுத்து எடுத்துட்டோம்னா பிரிஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டுக்கும் ஜாயிண்ட் இருக்குல்ல, இடைவெளியில் இருந்தால் இருக்குது பாருங்க இடம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தாயும் சேயும் பிரித்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், பிரித்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பிரித்தாச்சு நம்ம சேய் கண்டு. இப்போ இதை தூக்கி இதில் ஊண்ட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வேறு எவ்வளோ இருக்குது, வேறு எடுத்து விட்ருவோம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வெட்டி விட்ருவோம். இருங்க, ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரேன். இந்த குட்டி செடிக்கு வேறு பூரா வெட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாட்டா, ஏன்னா பாக்ஸு சிறுசாக இருக்குல்லப்பா ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நல்லா முளைச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். அது பிரச்சனையே கிடையாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஊண்டிட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கேக்டஸுக்கு ஒரு இடம் உருவாக்கி கொடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். தொட்டியை உருவாக்கி கொடுத்தாச்சு.
அவ்வளோதான். தாய் செடியை திருப்பி இதே பாக்ஸில் தூக்கி வச்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வேறு வெட்ட வேண்டியதில்லை. அடுத்து நம்மளுக்கு கண்டு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் டக்கு டக்குன்னு. எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது ஐடியா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.